இந்தியாவின் மிகச்சிறிய சிப் உலகில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். புதுதில்லியில் இன்று செமிகான் இந்தியா 2025 மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், உலகம் இந்தியாவை நம்புவதால் செமிகண்டக்டரின் வருங்காலத்தை கட்டமைக்க இந்தியா தயாராக உள்ளது என்று குறிப்பிட்டார். ஒரு காலத்தில் எண்ணெய் கருப்பு தங்கம் என்று கூறப்பட்டது போல் தற்போது சிப்புகள் புதிய டிஜிட்டல் வைரங்களாக கருதப்படுகிறது என்று அவர் கூறினார். கடந்த நூற்றாண்டை எண்ணெய் வடிவமைத்தது போல 21ஆம் நூற்றாண்டை சின்னஞ்சிறு சிப்புகள் உருவாக்குவதாக பிரதமர் தெரிவித்தார். உலகளாவிய செமிகண்டக்டர் சந்தை வரும் ஆண்டுகளில் $1 டிரில்லியன் தாண்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக கூறிய narendramodi, இந்த சந்தையில் இந்தியாவுக்கு பெரும் பங்கு இருக்கும் என குறிப்பிட்டார். 2021ஆம் ஆண்டிலிருந்து 10 செமிகண்டக்டர் திட்டங்களில் $18 பில்லியன் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். செமிகான் இந்தியா மாநாட்டில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் செமிகண்டக்டர் சிப்பை மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட அதனை பிரதமர் narendramodi பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அஸ்வினி வைஷ்ணவ், கொந்தளிப்பான காலகட்டத்தில் இந்தியா வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக திகழ்வதாக குறிப்பிட்டார். குறுகிய காலத்தில் செமிகண்டக்டர் துறையில் உலகையே இந்தியாவை நோக்கி பார்க்க வைத்துள்ளோம் என்றார் அவர். 5 செமிகண்டக்டர் யூனிட்டுகளின் கட்டுமான பணிகள் வேகமாக நடந்து வருவதாக தெரிவித்த அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமர் மோடிக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் சிப்பை வழங்கியுள்ளதாக கூறினார். உலகளாவிய கொள்கை குழப்பம் மிகப்பெரிய நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், இந்த கொந்தளிப்பான காலங்களில் இந்தியா நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக நிற்கிறது என்றும் கூறினார். இஸ்ரோவின் செமிகண்டக்டர் ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்ட விக்ரம் சிப் வெளியிடப்பட்டுள்ள இன்று இந்தியாவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். இது குறித்து சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த சிப் பிரதமருக்கு செமிகான் மாநாட்டில் வழங்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். பிரதமர் narendramodiயின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் இந்தியா அதிவேகமாக வளர்ந்து வருவதை இது பிரதிபலிப்பதாக அவர் கூறியுள்ளார். இந்த செமிகண்டக்டர் சிப் வெளியிடப்பட்டுள்ள சம்பவம் இந்தியா உலகில் வளர்ந்து வரும் புத்தாக்கம் மற்றும் வளர்ச்சி மையமாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். நீடித்த இலக்கு வாக்குறுதியை நிறைவேற்றும் விஷயத்தில் G20 நாடுகளில் இந்தியா சிறந்த நாடாக திகழ்கிறது என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இந்திய தொழில் கூட்டமைப்பு 20வது உலகளாவிய நீடித்த இலக்கு உச்சி மாநாட்டில் பேசிய அவர், கார்பன் உமிழ்வை குறைக்கும் நடவடிக்கையில் பிரதமர் narendramodi முக்கிய பங்காற்றி இருப்பதாக தெரிவித்தார். நீடித்த வளர்ச்சி இலக்குகளை அடைவதில் இந்தியா தொடர்ந்து உறுதியுடன் உள்ளதாகவும், நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் 5 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் கூறினார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்குகளை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே இந்தியா எட்டியிருப்பதாகவும், 50% எரிசக்தி நிறுவுத்திறன் ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். 2030ஆம் ஆண்டு வாக்கில் 500 ஜிகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய இந்தியா இலக்கு நிர்ணயித்துள்ளது என்று பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
பாரத ராஷ்டிர சமிதி கட்சி நிறுவனரும் தெலங்கானா முன்னாள் முதலமைச்சருமான சந்திரசேகர் ராவின் மகளும் அக்கட்சியின் MLCயுமான கவிதா கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கட்சி விரோத நடவடிக்கைகளுக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு தெரிவித்துள்ளது. தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியுடன் சந்திரசேகர ராவின் உறவினர்கள் ஹரீஷ் ராவ், சந்தோஷ்குமார் ஆகியோர் நெருங்கிய தொடர்பு வைத்திருப்பதாக கவிதா குற்றம் சாட்டியிருந்தார். மதுபான ஊழல் வழக்கில் கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்ட கவிதா அண்மை காலங்களில் கட்சிக்கு எதிராக கருத்து தெரிவித்து வந்ததாக கூறப்படுகிறது. இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க கச்சத்தீவுக்கு சென்று பார்வையிட்டார். யாழ்ப்பாணத்தில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்த பின்னர் கச்சத்தீவுக்கு அவர் சென்றார். கச்சத்தீவில் உள்ள அந்தோனியார் கோயிலுக்கும் அவர் சென்றார். இலங்கையின் ஒருமைப்பாட்டையும் இறையாண்மையையும் பாதுகாப்பதில் தமது அரசு உறுதியுடன் உள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்தியாவில் இருந்து மிக அதிகமாக இலங்கைக்கு சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த மாதத்தில் 46,473 இந்தியர்கள் இலங்கையில் சுற்றுப்பயணம் செய்திருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது. இது இலங்கைக்கு வருகை தந்த 1,98,235 பேரில் 20.4% ஆகும். காசாவில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் பட்டினியால் ஏற்பட்ட ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக 15 குழந்தைகள் உட்பட 185 பேர் உயிரிழந்தனர். காசா சுகாதார அமைச்சகம் இந்த தகவலை தெரிவித்துள்ளது. காசாவின் சில பகுதிகள் பஞ்சத்துக்கு ஆளாகி இருப்பதாக கடந்த மாதம் ஐநா அறிவித்தது. அதிலிருந்து பட்டினி மற்றும் பஞ்சத்தால் கடந்த மாதம் 83 பேர் உயிரிழந்தனர். காசாவில் 55,000த்திற்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள், 43,000த்திற்கும் மேற்பட்ட 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் போதிய உணவு இல்லாமல் பட்டினியால் வாடுவதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் போர் தொடங்கியதிலிருந்து காசாவில் பட்டினியால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 130 குழந்தைகள் உட்பட 361 அதிகரித்துள்ளதாக ஊடகச் செய்திகள் தெரிவித்துள்ளன.